ஆனா விஜயை பாக்குற இந்த தருணம், முதல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, அவரை பாக்குற இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ஆர்வம். நான் மதுரை மீட்டிங்கே போகணுன்னு இருந்தேன், கடைசியில போக முடியல என்னால. ஆஹ் நம்ம திருச்சிக்கு நம்மளை தேடி வரும்போது அவருக்கு வந்து இன்னும் ரொம்ப சூப்பரா வந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதுக்கு மேல சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுல வந்து தடை, பயங்கரமான தடை. திருச்சியில நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கெல்லாம் பேனர் வைக்கலாம், அவங்களுக்கெல்லாம் வசதி வழி விடலாம், எல்லாத்துக்கும் பாதை கொடுக்கலாம், சத்திரத்துல இடம் கொடுக்கலாம், தில்லை நேரம் மறைச்சு மறைச்சுலாம் கட் அவுட் வச்சாங்க. ஆனா வந்து தலைவர் வரும்போது ஒரு இடம் கூட வைக்க முடியலன்றாங்க. இதெல்லாம் வந்து கட்டை. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பி காட்டணும் எல்லாருமே. அது நம்ம கையில மட்டும் இல்ல, எல்லா மக்கள் கையிலயும் இருக்கு. உங்களோட விரல்ல தான் இருக்கு அந்த ஓட்டு. அதை நீங்க பண்றதுலதான் இருக்கு உங்களுக்கு.
ஆனா இருபத்தி மூணு நிபந்தனை எப்படி பாக்குறீங்க?
இருபத்தி மூணு நிபந்தனை நிபந்தனை கிடையாது, அவருக்கு போட்ட தடை. நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னு பண்ண தடை தான் அது. இருபத்தி மூணு நிபந்தனையும், வேற எதுவுமே கிடையாது.
ஆனா இந்த தருணம் அவங்க முதல் உங்க ஊர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சி எப்படி இருக்கு? வலிமையா இருக்கா?
திருச்சியை திருவிழாவா காட்டுறோம். அதுதான் திருச்சி. எப்பொழுதுமே எப்பொழுதுமே சுகாதாரத்திலும் சரி, மற்ற விஷயத்துலயும் சரி, திருச்சி சூப்பரா இருக்கிற ஊரு. அதை திருச்சியில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பஸ்ஸையும் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பஸ்ஸும் திருச்சியில இருந்து தான் ஆரம்பிக்குது. அதை வெற்றி பயணமா இருக்கும், அதை வெற்றியை கொண்டு போய் முடிப்போம்.
ஆனா இதெல்லாம் ஓட்டு ஆகாதுன்றாங்க.
ஓட்டு ஆகாதுன்னு சொல்றவங்க சொல்லலாம், அதை ஓட்டு ஆக்கலாம். முக்காவாசி பேர் வந்து ஓட்டு இல்லாத முக்காவாசி பேர் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நிறைய பேர். ஆனா அதுல முக்காவாசி பேர் வரதுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு இல்லைன்னா மீதி எயிட்டி பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குல்ல. ஓட்டு உள்ளவங்க எல்லாருமே நினைச்சா எல்லாருமே இளைஞர் தான். இளைஞர் எல்லார் கையிலயுமே ஓட்டு இல்லாமையே இருக்கு. பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க தானே முக்காவாசி பேர் இருக்காங்க. யாருக்குமே ஓட்டு இல்லையா? ஓட்டு உரிமை உள்ளவங்க தானே வராங்க, மெச்சூரிட்டி உள்ளவங்க தானே வராங்க. மெச்சூரிட்டி உள்ளவங்க உள்ளவங்க எல்லாருமே ஓட்டு விஜய்க்கு தான் போடுவாங்க.
ஆனா உங்க பகுதி திருச்சி, திருச்சிக்கு vijay வராரு, எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வெற்றியை திருச்சியில தலைவர் காண்பாருன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்னா அது கண்டிப்பா நடக்கும். அந்த தலைவர் ஒன்று வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆஹ் நல்லபடியா பிரச்சாரம் ஆரம்பிக்கணும், வெற்றி அடையணும். தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா.
ஆனா திருச்சியில எப்படின்னு இருக்கு கட்சி?
திருச்சியிலையா? திருச்சியில பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குண்ணே. எல்லாமே ரசிகர்கள் ரசிகர்கள்ங்கிறத விட பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இப்ப தொண்டர்களா மாறிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னாக்கா பாத்தீங்கன்னா நீங்களே பாத்துட்டு இருக்கீங்களே கூட்டத்தை, பயங்கரமா இருக்கு. அதானே.
ஆனா இவரு திடீர்னு அரசியல் அனுபவமே இல்லாம எடுத்த பிறகு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அரசியல் அனுபவம் இல்லாமங்கிறத விட அவர் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மக்கள் இயக்கமா வச்சிருந்தாங்கண்ணே. இப்ப பாத்தீங்கன்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா மக்கள் இயக்கம் ஆரம்பத்துல இருந்தே வந்து ஒரு சின்னதா மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சு இப்ப பாத்தீங்கன்னாக்கா அதை ம- ரசிகர்களையும் தொண்டர்களா மாற்றி இப்ப வந்து ஆஹ் நல்லா ப- பண்ணுவாருண்ணே.
அவரை பாக்குற தருணம் எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு?
பயங்கரமா இருக்குண்ணே, வெறித்தனமா இருக்கு. எல்லாருமே வெறித்தனமா இருக்கும்.
அவரை பாக்குறதுல?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. vijay அண்ணா என்னைக்குமே ஜெயிக்கணும். ரொம்ப தடைகளை மீறி வராரு. அதனால கொஞ்சம் சிரமமா இருக்குது, ரொம்ப கஷ்டமாவும் இருக்குது. vijay அண்ணா எவ்வளவு தடைகள் மீறி வந்தாலுமே அவர் நிச்சயமா வெற்றி பெறுவாருங்க.